ஸ்ரீ மாத்ரே நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரிமோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தால இந்த வீடியோவில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய srividyachannel நேயர்கள் நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி என்ன அப்படின்னா, ஆடி கிருத்திகை எப்போ வருது? அதாவது சில பேர் இருபத்தி ஒன்பதாம் தேதின்னு சொல்றாங்க, சில பேர் முப்பதாம் தேதின்னு சொல்றாங்க. எது சரியானது அப்படின்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. அதாவது ஆடி கிருத்திகை இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மதியம் ரெண்டு நாற்பதுக்கு தான் கிருத்திகை ஆரம்பிக்கு ஆரம்பிச்சு செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று நாற்பதுக்கு முடியுது. அப்போ திங்கக்கிழமையா செவ்வாய்க்கிழமையா அப்படின்னா திருத்தணி அப்படிங்கிற அந்த ஸ்தலங்கள்ல பார்க்கும்போது மாலையில தான் கொண்டாடுறாங்க. அதனால திங்கக்கிழமை அவங்க வச்சிருக்காங்க. மற்றபடி திருச்செந்தூர் மற்ற முருகன் கோயில் எல்லாம் செவ்வாய்க்கிழமை வச்சிருக்காங்க. அவங்க காலையில வரக்கூடிய அந்த கணக்கு பண்ணி வச்சிருக்காங்க. சரி, அப்ப கார்த்திகை விரதம் எப்ப சார், ஆடி கிருத்திகை விரதம் எப்ப இருக்கணும் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்கறது. இந்த கிருத்திகை விரதம் அப்படிங்கிறது நம்ம எப்பவுமே பரணி நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு கிருத்திகை நட்சத்திரத்துல தான் முடிப்போம். அந்த வகையில பார்க்கும்போது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை தான் ஆடி கிருத்திகை. அந்த அதனால நம்ம வந்து விரதம் இருக்கக்கூடியவர்கள் ஆடி கிருத்திகை வந்து திங்கட்கிழமை தான். நம்ம பரணி நட்சத்திரம் காலையில இருக்கு, மதியம் கிருத்திகை இருக்கு, கிருத்திகை கொண்டாடணும். அதே போல காலையில இந்த கிருத்திகை கொண்டாடக்கூடிய கோயில்கள் எல்லாமே செவ்வாய்க்கிழமை கொண்டாடுவாங்க. காலையை கணக்கு பண்ணி காலையில் நடக்கக்கூடிய பூஜைகள் உள்ள முருகஸ்தலங்கள், முருகன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே செவ்வாய்க்கிழமை நடக்கும். அதாவது முப்பதாம் தேதி. இருபத்தொன்பதாம் தேதி மாலை நேரத்தில் கொண்டாடக்கூடியவர் நடக்கும். அப்போ நம்ம விரதம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மாலை நேரத்தை கொண்டதாக தான் இருக்கிறது. அதனால இருபத்தி ஒன்பதாம் தேதி அதாவது திங்கட்கிழமை தான் ஆடி கிருத்திகை விரதம் இருக்கணும். இந்த விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள், என்ன அதோடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவாக பதிவிட்டுருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு குழப்பம் விலகி இருக்கும். ஆடி கிருத்திகை விரதம் எப்போ இருக்கணும் அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்முடைய ஸ்ரீ வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நீங்கள் எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.